ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அக்கா கிட்ட சொன்னேன், இது மாதிரி வந்து உனக்கு இந்த மாதம் வந்து விழக்கூடிய இதை வந்து எனக்கு கொடுத்துட்றியாக்கா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே கேட்டாங்க, என்னடி இப்படியே சொல்கிற, நானுமே ஒரு கமிட்மெண்ட்டில் தானே இருக்கேன் அப்படின்னோடனே, இல்லைக்கா இது வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுற மாதிரி நிலமையா இருக்குது, அது இந்த மாதத்துக்குள்ளேயே கட்டி ஆகணும். நான் நினச்சேன் ஒரு ரெண்டு மாதம் கழித்து அப்புறம் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுல தான் இருந்தேன். ஆனால் வந்து இப்போ என்னென்னா திடீர்னு கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கடி அப்படின்னோடனே, சரி விடு நான் பார்த்துக்கிறேன், எதையும் நீ ஒன்றும் அதை பற்றி நினைக்காத, எதாக இருந்தாலும் நான் பார்த்து இது பண்ணிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்குவோம்க்கா அப்படின்னோடனே, சரி நீ சொல்கிறது கரெக்டு தாண்டி எனக்கு, ஏன்னா இப்போதைக்கு நான் வே இது பண்ணலான்னு தான் நினச்சேன், இப்போ திடீர்னு இது பண்ணோன்னே தான் எனக்கு வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் என்ன சொன்னாருன்னா, சரி சரி ஓகே ஓகே, அவங்க ஏதோ இம்பார்ட்டண்ட்டாக தானே கேட்குறாங்க, நீ எப்படியும் நகை தானே திருப்ப போகிற, ரெண்டு மாதம் வட்டி தானே போயிட்டு போகுது விடு, பிள்ளைங்க படிப்பு இது தான் நமக்கு முக்கியம், அவங்க எவ்வளோ தான் நமக்கு இந்த நேரத்துலலாம் கொஞ்சம் செஞ்சுருக்காங்க, அதனால் அதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. நான் கூட என்னமோ இல்லை எடுக்கணும் நகை திருப்பி ஆகணும் அப்படி இப்படின்னு சொன்னார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டார் அவர். சரி விடு, நான் ரெண்டு மாதம் தானே வட்டி என்ன ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம், பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் அது கூட தரேன்னு சொல்லிட்டாக்கா, ஏன்னா நம்ம இப்போ நம்மளுக்கு விடுறத தானே நம்ம தரோம், அதனால் சீட்டு எடுத்து நான் உனக்கு ரெண்டாயிரரூவா தந்துடுறேன்னு சொல்லியிருக்கோம்னா, அதெல்லாம் வாங்காத, பிள்ளைங்களுக்காக இது பண்ணுறப்போ அதை போய் நீ வாங்கிட்டு இருப்பியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அடுத்தது நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் சரி அம்மா வீட்டுக்கு போகலான்னு ரெண்டு பேருமே அக்காவும் நானுமே கிளம்புனோம். அப்போ தான் அம்மா சொன்னுச்சு, ஏதோ என்னையெல்லாம் பார்க்குறதுக்கு இப்போ தான் உங்களுக்கெல்லாம் நேரம் கிடச்சிருக்கு போல இருக்குது பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படின்னோடனே, ஆமாம்மா என்ன பண்ணுறது, நாங்களும் பிள்ளைங்க அப்படி இப்படின்னு கமிட்மெண்ட் ஆகிட்டோம், நீ வந்து உன் பையனோட பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு அதுங்களை ஸ்கூல் அனுப்பிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நான் வரமாட்டேங்கிற பண்ண மாட்டேங்கிற, கேட்டால் மருமக வேலைக்கு போகுது, அது பண்ணுது இது பண்ணுது, நான் ரெண்டு பிள்ளைங்களையும் விட்டுட்டு எப்படி வர்றது செய்கிறது அப்படின்னு நீ சொல்கிற, அப்போ அதே மாதிரி தானம்மா நாங்களும் இருக்க முடியும் அப்படின்னோடனே, சரி சரிடி ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு சரியான இது வந்து வேணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு யாருக்காக இருந்தாலும் நம்ம யார் உதவியும் நம்ம இது பண்ண தேவையில்லை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டு தான், இந்த நேரத்துலையும் எதுவும் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு பார்க்க முடியும் செய்ய முடியும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான், நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போகிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நீ சொல்கிறது எல்லாம் புரியுதுமா, புரியாமலாம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் வந்து பிள்ளைங்கள பார்க்க வேண்டியதாக இருக்குது, இவங்களுக்கும் ஆஃபீஸ் போகிறாங்க, எங்கே வந்து ரெண்டு நாள் இருக்க முடியுதா? அவன் வேறு வந்து இப்போ தான் டென்த்து போயிருக்கான் அப்படிங்கிறப்ப கோச்சிங் கிளாஸ்லாம் வைக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைங்கள விட்டுட்டு வர முடியல இல்லைம்மா அப்படின்னோடனே, சரி சரி புரியுது, உங்கள் சூழ்நிலையெல்லாம் எனக்கு புரியுது, கஷ்டம்தான், என்ன பண்ணுறது, யாரும் நம்ம குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நான் சும்மா வந்து வந்திருக்கீங்கன்னு சும்மா கிண்டல் பண்ணுறதுக்காக உங்கள் அண்ணியெல்லாம் இருந்தான்ட்டு சும்மா பேசினேன்டி, மற்றபடி எனக்கு தெரியாதா என்ன மாதிரி சூழ்நிலை, இப்போ இங்கே எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்குங்கிறது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்மா அதனால தான்மா நாங்கள் வர முடியல பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி சரி கரெக்டு தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில.